அதிகண்ட நாம யோகத்தில் யாராவது பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து யோகி பகவான் வந்து சந்திரனாக வருவாங்க, அவயோகியாக புதனாக வருவாங்க. ஸோ அந்த அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தோம்னா க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. க்ரீன் கலர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சிறு வயதிலிருந்து. அது பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், பனியன் சட்டியாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், வீட்டு பெயிண்டிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து தீமை செய்யும், மறைமுகமாகவே இருப்பாங்க, கூடையே இருந்து குழி பறிக்கிற மாதிரி அந்த அமைப்பை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அவங்க வெள்ளை கலர் வந்து போட்டிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வெள்ளை கலர் சுத்தமாக அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பனியன் சட்டியை கூட நீங்கள் ஒயிட் கலராக கூட வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். அதிகண்ட நாம யோகத்தில் வந்து பிறந்தவங்க. ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இதுதான் நான் வந்து ரொம்ப ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இந்த பலனில் வந்து பரிகாரத்தில் வந்து இதான் சொல்ல போகிறேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன் அதான். ஓகேங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து அதிகண்ட நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரித்தி நாம யோகத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. விருத்தி நாம யோகத்தில் இருந்தாலும் சேர்க்கக்கூடாது. சிவம் நாம யோகத்தில் பிறந்தாலும் சுத்தமாக ஆகாது.